வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
அச்சோ, நான் காண்றது கனவா நனவானே தெரியலையே. ஐயோ, என்னோட ஹிட்லர் வந்துட்டாரு. ஐயோ, இப்படியே கத்தணும் போல தோணுதே. பேசாம 2 நாள் காலேஜை கட்டடிச்சிட வேண்டியதான். எப்படியும் ஹிட்லர் 2 நாளாவது இங்கே இருப்பார்ல. இதான் சாக்கு போக சொல்லி இங்கே வந்துட்டு போகணும். இந்து லக்கி பிரைஸ் தான் இந்த வட்டம். ஐயோ, ரொம்ப சந்தோஷமா இருக்கே. ஹிட்லர் எப்படி இன்னைக்கே வந்தாரு? இன்னும் 2 நாள் கழிச்சு தானே வருவேன்னு சொன்னாரு. என்னமாப்பா, நமக்கு நம்ம ஆள் வந்தாச்சு, நம்ம ஆளை பார்த்தாச்சு. இனி ஒரே ஜாலி தான். எப்படி நம்ம இன்னைக்கு காலேஜை கட்டடிக்கிறது? சரி, பிளான் பண்ணுவோம்.
இவ என்ன சஞ்சய் ரூம்ல இருந்து வெளியில வந்து இந்த தவு தவிக்கிட்டு இருக்கா?
அச்சச்சோ, இவன் எப்போ வந்தான்? ஒருவேளை நம்ம சிரிச்சதை பார்த்துருப்பானோ? ஹேய் வா அருண், என்ன இந்த பக்கம்? நீ எப்போ வந்த?
நீ சஞ்சய் ரூம்ல இருந்து வெளியில வந்து தைய தக்கன்னு தவுனியே, அப்பயே வந்துட்டேன். என்னவா?
இல்லையே, நான் ஒன்றும் அப்பெல்லாம் தவளையே. போடா, நீ ஏதோ தப்பா புரிஞ்சிட்டு இருக்க.
என்கிட்டயே மறைக்கிறா பாரு. டேய் மச்சான், என்னமோ நடக்குதுடா இங்க. இதோ வரேன்.
இவளை பார்த்தாலே உள்ளுக்குள்ள ஏதோ பண்ணுதுடா சஞ்சய். அதுக்காக தான் இவளை அவாய்ட் பண்றதேவும். என்ன செய்ய, இவளை பார்க்காமலும் இருக்க முடியலையே.
டேய் அப்பா, என்னடா நடக்குதுங்க? அவ என்னடானா வெளியில போய் அந்த சிரிப்பு சிரிச்சிட்டு இருக்கா, உள்ள வந்து பார்த்தா நீ என்னடானா தன்னால பேசிட்டு இருக்க. என்னடா நடக்குதுங்க?
அச்சோ, இவன் எப்ப வந்து தொலைச்சான்? சரிடா சஞ்சய், சமாளி, இல்ல பேசியே உன்னை கொன்றுவான்.
என்னடா என்ன யோசிக்கிற?
டேய், நான் மொபைல் பார்த்துட்டு இருந்தேன்டா. உனக்கு இப்ப என்ன பிரச்சனை?
பரவாயில்லடா, நல்லாவே நடிக்கிற. இங்க இருந்து வெளியில போனவன் என்னடானா தைய தக்கன்னு தவிக்கிட்டு போறான், நீ என்னடானா தன்னால் சிரிச்சிட்டு இருக்க. கடைசியில ஒண்ணும் தெரியாத மாதிரி பேசினா நாங்க நம்பிடுவோமா? என்னடா மச்சான், உங்களுக்குள்ள இழுத்தக்கா செய்யா சொல்லிட்டியா என்ன?
டேய், சத்தமா பேசாதடா, அவ காதுல விழுந்துற போது.
அப்ப இன்னும் சொல்லல. சொல்லாமலே ரெண்டு பறவைகளும் துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்கீங்க. சொன்னா என்ன குதி குதிப்பீங்களோ தெரியல.
டேய், சத்தமா பேசாதன்னு சொல்றேன்லடா, கொஞ்சம் அமைதியாதான் பேசேன்.
டேய், உன் ஆள் அப்பதே போயிட்டாடா, ரொம்ப பயப்படாத என்ன.
டேய், அவளை பத்தி உனக்கு தெரியாது. அவ ஆள் எங்க இருந்தாலும் காது இங்க தான்டா இருக்கும். அமைதியா பேசு.
<laughs> அவ்வளோதான் இருக்காங்களா? சரி, எப்போ உன்னோட காதல மேடத்துக்கிட்ட சொல்ல போற?
டேய், அவ சின்ன பொண்ணுடா. இப்போதைக்கு நான் அவகிட்ட சொல்றதா இல்ல. இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், பொறுமையா சொல்லிக்கலாம்.
டேய், யாருடா சின்ன பொண்ணு? அவ காலேஜ் செகண்ட் இயர் முடிக்க போறாடா. இன்னும் சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு இருக்க. இதுதான்டா காதலிக்கிற வயசேவும்.
டேய் புரியாம பேசாதடா. இப்ப நான் என்னோட காதல் அவகிட்ட சொன்னா அவளோட கரியரே ஸ்பாயில் ஆயிரும். முத அவ நல்லா படிக்கட்டும், அவளோட ட்ரீம் அவ அச்சீவ் பண்ணட்டும். அதுக்கப்புறம் தான் என்னோட காதல் அவகிட்ட சொல்லுவேன். அதுக்கப்புறம் நாங்க ரெண்டு பேரும் காதலிச்சுக்குவோம்.
நல்லா இருக்குடா உங்க தியரி. அவளும் உன் மேலதான் ஆசைப்படுறான்னு தெரியுது, நீயும் அவளை தான் காதலிக்கிற. ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லாமலே இருக்கீங்க. சரி நடத்துங்க நடத்துங்க. இது நல்லபடியா முடிஞ்சா சரிடா சஞ்சய். அவ பாட்டுக்கு நீ காதலிக்கலன்னு சொல்லிட்டு என்னைய கண்ட காதலிச்சிட போறா.
டேய் அப்படி எதுவும் நடந்துச்சு மவனே உனக்கு கொன்று வேண்டாம்.
ஏண்டா ஒரு சிரிப்புக்கு சொன்னேன்டா, உடனே தப்பிக்கிட்டு வர. அதுவும் இல்லாம எனக்கெல்லாம் உன் ஆள் செட் ஆக மாட்டா.
ஆமா, இவர் பெரிய ரோமியோ, இவருக்காக பொண்ணுங்க கியூல நிக்கிறாங்க. போடா டேய்.
டேய் சொன்னாலும் சொல்லாட்டியும் நான் ரோமியோ தான்டா. வேணா பாரு, என்னை கட்டிக்கிறதுக்கு பொண்ணு நான் தாரேன் நான் தாரேன்னு எல்லாரும் வழிய வந்து நிக்க போறாங்க பாரு.
டேய் போதும்டா, ரொம்ப மொக்க போடுற, இதோட நிப்பாட்டிக்க.
சரி சரி. ஆமாடா மச்சான், என்ன இன்னும் 2 நாள் கழிச்சு தான் வருவேன்னு கேள்விப்பட்டேன். வேமா வந்துட்டேன், என்ன விஷயம்?
இல்லடா, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் போயிட்டு தான் இருக்கு. இருந்தாலும் எனக்கு தான் கொஞ்சம் டயர்டா இருக்க மாதிரி இருந்துச்சா, சரி ஓகே 2 நாள் பெர்மிஷன் போட்டு போவோம் அப்படின்ட்டு தான் முன்னாடியே கிளம்பி வந்துட்டேன்.
டேய் என்னடா டயர்டா இருந்துச்சா இல்ல உன் ஆளை பார்க்காம இருக்க முடியலையா?
டேய் மறுபடியும் முதல்ல இருந்தா?
கிளம்பிட்டியாடி? லேட் ஆகுது. ஆ அம்மா இதோ கிளம்பிட்டேம்மா. இன்னைக்கு எப்படி காலேஜை கட் அடிக்கிறது? என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? ஆ ஐடியா, பேசாம மெதுவாக கிளம்புவோம். அப்பதான் காலேஜ் பஸ் போயிடும். அப்போ அதை சாக்கா சொல்லி நம்ம வீட்டில் இருந்துக்கலாம். கிரேட் ஐடியாடி இந்து. என்னடி கிளம்புனியா இல்லையா? அம்மா நான் கிளம்பிட்டு இருக்கேம்மா. நீ பேக்ல லஞ்ச் எடுத்து வை, நான் இதை வந்துடுறேன். இந்தடி பேக் பிடி, ஏற்கனவே ரொம்ப டைம் ஆச்சு. என்னடி இன்னும் கிளம்பாம இங்கேயே நின்றுருக்க? கிளம்பு, டைம் ஆச்சுடி. அம்மா நீ எல்லாம் ஒரு தாயா? பசிக்குதுமா, சாப்பிடாமலே காலேஜ் போக சொல்ற. எப்படி சொல்ற பசிக்குதா? சரி பொறு, சாப்பாடு வச்சுட்டு வரேன். <laughs> இப்படியே டயத்தை ஓட்டிடணும். இந்தடி வேகமா சாப்பிடு, பஸ் வந்துட போகுதுடி. ஏய் என்னடி இவ்வளவு மெதுவா சாப்பிடுற? பஸ் வந்துரும்டி. இன்னைக்கு உங்க அப்பா வேற வீட்ல இல்ல, ஒழுக்கமா வேகமா கிளம்பு. பஸ் மிஸ் பண்ணிட்டேன்னா அப்புறம் வீட்ல தான் இருக்கணும். அழுதாலும் என்னால ஒண்ணும் பண்ண முடியாது பாத்துக்க. <laughs> என்னோட திட்டமே அதுதானே மம்மி, நான் எதுக்கு அழுக போறேன்? இன்னைக்கெல்லாம் நான் சந்தோஷமா வீட்ல இருப்பேன்ப்பா. ஏய் என்னடி சாப்பிடாம என் மூஞ்சியவே பாத்துட்டு இருக்க? வேகமா சாப்பிடுடி. அம்மா சரிம்மா, மெதுவா சாப்பிட்டாதான் சாப்பிட்ட சாப்பாடு வயிற்றுல ஓட்டும். வேகமா சாப்பிட்டா அது செரிமானம் கூட ஆகாது. நீ தானே சொல்லியிருக்க. இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, வேகமா சாப்பிடுடி. இன்னைக்கு பஸ் போயிருக்க போது அப்புறம் நீ வீட்டில தான் இருக்க போற.
என்ன லட்சுமி இப்போ வந்து இங்க நிக்கிறீங்க?
இல்ல சின்ன பொண்ணு, இந்த பிள்ளைய பஸ் ஏற்றி விடுறதுக்கு தான் இங்க நிக்கிறேன்.
ம், அது தெரியாமல நான் கேள்வி கேட்கேன். காலேஜ் பஸ் அப்பாதே போயிருச்சே, இப்போ வந்திருக்கீங்க, அதை கேட்டா.
அச்சச்சோ, பஸ் போயிடுச்சா? இவ என்ன அமைதியா நிக்காளே.
என்னம்மா இந்து, எப்பயுமே வேகமா வந்துருவேன், இன்னைக்கு என்ன இவ்வளவு லேட்டா வந்திருக்க?
இல்ல ஆண்டி, கொஞ்சம் கிளம்ப லேட் ஆயிடுச்சு, அதனால தான்.
சரி லட்சுமி, எதுக்கு யோசிக்க நிக்கிறீங்க? யாராவது ஆம்பளையால இருந்தா பைக்ல கூட அனுப்பி விட வேண்டியதா பிள்ளையா?
இப்போ இவங்ககிட்ட யாராவது கேட்டாங்களா? வழியே வந்து ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு. அச்சச்சோ மம்மி, யார் கூடயும் வண்டியில ஏற்றி விட்டுறாத, நானும் போக மாட்டேன். அதுவும் சரிதான் சின்ன பொண்ணு. ஆனால் இன்னைக்குன்னு பார்த்து இவங்க அப்பா வேற வேகமாவே ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாரு, பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு எக்ஸாம்னு சொல்லிட்டு. ஸோ என்னதான் பண்ண இப்போ? சரி பார்க்குறேன், என்னன்னு பார்க்குறேன், நீங்கள் கிளம்புங்க.
சரி லட்சுமி, அப்ப என்னன்னு பாருங்க, நான் கிளம்புறேன்.
ம், போங்க தாயே போங்க, உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள். இப்போ எதுக்குமா சரளாத்த வீட்டுக்கு கூட்டு வந்திருக்க? ம், போரடி. சரளா, சரளா. லட்சுமி சொல்லு. சரளா, சஞ்சய் எதுவும் வீட்டில் இருக்கானா? ஆ ஆமாடி, அவன் வீட்டில் தான் இருக்கான். என்னவா? இந்தம்மா, இன்னும் நீ காலேஜ் போலையா? டைம் ஆச்சு. ம், அதுக்கு தாண்டி வந்திருக்கேன். பஸ்ஸை விட்டாச்சு. சஞ்சய் இருந்தானா அவனை கொஞ்சம் போய் விட்டுட்டு வர சொல்றியா? ம், சரி சரி போரு, அப்ப கூப்பிடுறேன். ஏய் சஞ்சய், சஞ்சய் இங்க வாப்பா.
வாங்கம்மா, என்னாச்சு? வாங்க அத்தை.
ஆ வரேன்ப்பா சஞ்சய். இந்த இந்து பஸ்ஸை விட்டுட்டாப்பா, இவளை காலேஜ் வரைக்கும் போய் விட்டுட்டு வந்துடுறியா?
என்ன பஸ்ஸை விட்டுட்டாளா? ம், தெரிஞ்சே கூட பண்ணிருப்பா. அதுக்கு தாண்டி உன்கிட்ட இன்னும் என் லவ்வை கூட சொல்லாம இருக்கேன். ம்.
ம், நம்ம ஒரு பிளான் போட்டோம், கடவுள் வேற பிளான் போட்டிருக்காரு. சரி ஓகே, இதுவும் நல்லா தான் இருக்கு. சஞ்சய் கூட பைக்ல போலாம்ல. <laughs> என்னப்பா சஞ்சய் யோசிக்கிற? உனக்கு எதுவும் வேலை இருக்கா?
இல்லை அத்தை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நானே கூட்டு போகிறேன். ம், சரி வா இந்து.
ஆ இது வரேன்.
ம், வருவடி வருவ, நீ போட்ட திட்டம் தானே இதெல்லாம். ம், எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைக்காத, வெளியில வா, உன்னை வச்சுக்கிறேன். சரி நான் போய் பைக் எடுத்து நிற்கிறேன், நீ வா.
ஆ ஓகே.
ம், என்னம்மா நடிக்கிறாயா? நான் ஒரு மடங்கு நடிச்சா இவ 10 மடங்கு நடிக்கிறா. ம்.
சரிம்மா, அப்போ நான் கிளம்புறேன். அத்தை போயிட்டு வரேன். ம் சரிடா இந்து, பார்த்து போயிட்டு வாங்க. சரி வா லட்சுமி, நம்ம இந்த சோஃபால அப்படி உட்காருவோம், கொஞ்ச நேரம் பேசிட்டு இரு. அதுக்கப்புறமா நீ போ. அண்ணனும் வேலைக்கு போயிருப்பார்ல. ஆமா சரளா, அவர் வேற காலங்காத்தாலே வேலைக்கு போயிட்டாரு, அதனால தான் சஞ்சய் வந்து கூட்டு போற மாதிரி ஆயிடுச்சு. இதுல என்ன இருக்கு? சரி வா உட்காருவோம்.
ம், இவ இன்னும் உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கா? அவ தான் நினைச்சது நடந்துருச்சே, அப்புறம் என்ன இன்னும் வெளியே வராம இருக்கா? ஒருவேளை காலேஜே கட்டடிக்கலாம் பிளான் பண்ணிருப்பாளோ? ம், பண்ணாலும் பண்ணிருப்பா, கேடி.
சஞ்சு கிளம்பலாமா?
ஏய் என்ன சொன்ன?
இல்ல கிளம்பலாமான்னு கேட்டேன்.
ம், பார்த்தா எப்படி தெரியுது? ஆமா, கரெக்டாக காலேஜ் கிளம்ப மாட்டியா? காலேஜ் கிளம்புற பொண்ணு கரெக்டாக கிளம்பணும்னு உனக்கு தெரியாதா? ம், நீ என்ன இன்னும் சின்ன பிள்ளையா? பஸ்ஸை விட்டுட்டேன்னு கொண்டு போய் விடுறதுக்கு? ம்.
ம், அங்கே நல்லவனாட்டும் சரி சரின்ட்டு வந்து இங்கே நம்மளை கழுவி கழுவி ஊத்துறானே. ம்.
ஹே ஹலோ, மைண்ட் வாய்ஸ் நினச்சி சத்தமா பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
அச்சோ ஒன்றுமில்ல ஒன்றுமில்ல, இந்த ஏறு.
ம், என்ன ஏறிட்டியா இல்லையா?
ஆ கிளம்பலாம்.
தேகங்கள் பரிமாற நம் உள்ளங்கள் இடமாறும்.
பேரின்ப பூஜைகளே உன் பெண்மைக்கு பரிகாரம்.
ஹேய், என்ன பண்ற?
மழை இல்லாமலும் தென்றல் சொல்லாமலும் நம் நெஞ்சுக்குள் இப்போது லட்சம் பூ மலர்.
அது ஒண்ணுமில்ல, இங்க பிடிக்க இடம் இல்லையா, அதனால தான் உங்க தோல்ல கை வச்சுக்கிட்டேன். வைக்க வேணாமா?
கையும் வச்சுட்டு வைக்க வேணாமான்னு கேள்வி வேற. ஐயோ, இவ பண்றதை பார்த்தா என்ன கண்ட்ரோல் பண்ண முடியாது போலயே. Sanjay, please control yourself. இல்ல பரவாயில்ல, நீ பாட்டுக்கு என்கிட்ட விழுந்துடாத. அப்புறம் அத்தைகிட்ட வந்து நான் பதில் சொல்ல முடியாது.
சரியான ஹிட்லர். ஒரு பொண்ணு இவர் பின்னாடி உட்காந்துருக்கேன், இவர் தோல்ல கை வச்சிருக்கேன், இதுக்கு என்ன அர்த்தம்? இதை கூட புரிஞ்சுக்க தெரியல. இவரெல்லாம் எந்த காலேஜில் தான் படிச்சாரோ?
லயோலா காலேஜ்ல. ஏன் அது இப்ப ரொம்ப முக்கியமா உனக்கு?
அச்சோ, இவனுக்கு கேட்டுருச்சா?
இவ்வளவு சத்தமா பேசுனா யாருக்கு வேணாலும் கேட்கும். முத வாயை மூடிட்டு வா. உங்க காலேஜ் வந்துருச்சு மேடம், இப்ப இறங்குறீங்களா?
அதுங்களே வந்துருச்சா? ச்சே.
விட்டா இவன் நாள் முழுக்க வண்டியிலேயே வச்சு சுத்த சொல்லுவா போல. என்ன திரும்ப வீட்டுல கொண்டு போய் விடணுமா?
இல்லை இல்லை, இந்த இறங்கிட்டேன்.
வந்து 5 நிமிஷம் ஆச்சு, இன்னும் அந்த கையை எடுத்திருக்காளா பாரு. ஐயோ, என்னடி பண்ற?
சரி, அப்போ நான் போயிட்டு வரேன்.
சரி சரி கிளம்பு. முத நல்லா படிக்கிறதுக்கு வழியை பாரு.
சரியான ஹிட்லர். ஒரு பொண்ணு மனசுல என்ன நினைக்கிறேன்னு கூட புரிஞ்சுக்க முடியல. இருக்கட்டும், எப்படினாலும் நாளைக்கு என்ன தானே கட்டிக்கிடணும், அப்ப வச்சுக்கிறேன் அவரை.
குளிருது குளிருது இரு உயிர் குளிருது காதல் உறவாடி.
friends, நம்ம ஃபேமிலி மெம்பர் புனிதாவுக்கு நேற்று பர்த்டே. நேற்று விஷ் பண்ண மறந்துட்டோம், சாரி friends. புனிதா, உங்களுக்கு எங்களோட சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். friends, நம்ம வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்களேன். அப்போ தான் எங்களுக்கும் அடுத்தடுத்து வீடியோ போட கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். அப்புறம் இன்னைக்கு டைம் அதிகமாக என்னால் வீடியோ போட முடியல friends, சாரி, அதுக்கு மன்னிச்சுக்கோங்க. நாளைக்கு இருந்து அதிக டயத்துக்கு நான் வீடியோ போடுறேன். Thank you.